என்ன பத்தியோ என்ன பத்தியே உங்க மூத்துடலாம் இவ்ளோ விஷயமா लेके வந்திருக்கீங்க அவரு குும்பர புள்ளைய பத்தி தெரியாத ஒரு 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 நான் தான் बोलறீங்க நீங்க इतனே ஒரே உருவாக்குறீங்க <laughs> <laughs>

അപ്പൊ ഉൾപ്പെടെ ഒന്ന് വേറെ പണയ അഭിവൃദ്ധി സഭ സംബന്ധമാണ് സഭയാലും അമിതാലെയും അറിയും അതിർത്തി എടുക്കപ്പെട്ടേ ഒന്ന് അത് മാത്രമല്ല ഇവരെ എടുക്കപ്പെട്ട നടപടികൾ ഇതാകുട്ട് പോയി നടപടി

சம்பந்தப்பட்ட தலைவருடைய அப்பாயின் அதாவது அந்த பிஎஸ்சி தான் வரலாமு நான்கு இவரா அல்லது எனக்கு தலைவர்கள் சொல்லப்பட்டவர்கள் தெரியாதா இவரோடு சயின்ஸ் பிஎஸ்சி கெமிக்கல் அது அது தவிர

எனக்கு <laughs>

நேக கவுன்சிலர் பாராமன்ற உறுப்பினரான இளைஞனே நாளைக்கே அங்க இருந்து அங்க. சரி. அதிலிருந்து முடிப்படடையை நான் ਵਿਚாரிச்சிடுவாங்க. சரி இப்போ இது திட்டமாக இந்த தெருவுல இருந்து இந்த டிசி கிட்ட வந்து நம்ம ஆட்சி செய்யற ஆடரண்டே இந்த ஒரு டைம்ல நம்ம பாராமன்ற பிரச்சனைகளை எல்லாம் डाल இது இல்லேதே நாம ஒரு தலையிடலாம். நீங்க என்னடா சொல்லுங்க. ஷட் அப். பை. நீங்க என்னாமி சொல்லலாம். ஒரு பாராமன்ற மற்றது இரண்டாவது இங்க ஒரு அதிகாரிகள் தான் இப்போ இங்க வந்து தெரிய <laughs>

சரியா <laughs> <laughs>

அரசாங்கம் கொடுக்கிறது மக்களின் ஏற்கனவே போராட்டம்

நீங்க <laughs>

ஒரு <laughs>

நான் கதைக்கிறது ஒரு மக்களோட பிரச்சனை எந்த தனிப்பட்ட பிரச்சனை பண்ணிட்டு அத சொல்ல பாரு பொது மக்களுக்கு முறைப்பாடுகள் செய்ய இருந்தாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள்